நல்லா இருந்தால் சொல்லுங்கள், சரிங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, நம்ம ஐயர் பங்களாவில் பிரணவ் ஹோட்டல் இருக்குல்ல, பிரணவ் ஹோட்டலில் இருக்கேன். ஏனென்றால் என்னுடைய ஏடிஎம் கார்டை தொலைச்சிட்டேன். எங்கே போட்டேனே தெரியலை. ஆதார் கார்டையும் தொலைச்சிட்டேன். அதனால் இங்கே கனரா பேங்கில் எங்கள் அத்தை, என்ன அந்த காமிக்கிறேன் கனரா பேங்கை. சார் பாருங்க, கனரா பேங்கு தெரியுதா? தெரியுதா கனரா பேங்கு ஐயர் பங்களாவில்? அங்கே வந்து எங்கள் அத்தை மக வேலை பார்க்குது. எங்கள் அப்பா கூட அந்த எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பாவுக்கு சித்தப்பா, அவங்க மகளோட பேத்தி இங்கே வேலை பார்க்குது, சரிங்களா? அப்படியே அங்கே போய் கொடுத்துட்டு அங்கே போனோடனே அந்த எழுதுகிற பிள்ளைய காணமே காணோம். எனக்குன்னா கடுப்பாயிருச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு, எங்கடா அந்த பிள்ளைய காணோம் அப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் அத்தை மக உட்காந்துருந்தாங்க. அவங்க அவங்க வந்து எழுதுகிறாங்க, மேனேஜராக என்னமோ எழுதுகிறாங்க. மொதல் வந்து செக்கானத்தில் இருந்தாங்க அவங்க, எங்கள் அத்தை மக. அப்படியே அவங்கள பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே அப்புறாணி போல் நான் எங்கே போனாலும் முறை சொல்லியெல்லாம் கூப்பிட மாட்டேன். ஏனென்றால் அது தவறு, சரிங்களா? நம்ம வந்து ஒரு ஆஃபீஸரை ஆஃபீஸராக தான் மதிக்கணும். வீட்டில் பார்த்தா என்னம்மா பேத்தியாலே மருமகளே அப்படின்னு சொல்லணும். நான் ஆஃபீஸில் எந்த சொந்தக்காரங்களை பார்த்தாலும் முறை சொல்லி கூப்பிட மாட்டேன், சரிங்களா? முறை சொல்லியே கூப்பிட மாட்டேன். ஏம்மா அப்படின்ட்டு, என்ன அப்படின்னா, அம்மா ஏடிஎம் கார்டை தொலைச்சிட்டேம்மா, கொடுங்க கொடுங்க அப்படின்ட்டு ஃபார்ம் அங்கே உள்ளேருந்து வாங்கி அவங்ககிட்ட எழுதி, அவங்க எங்கள் எங்கள் அத்தை மகளே எழுதிச்சு. எழுதிட்டு அப்படியே போய் அந்த உள்ளே கொடுக்க கொடுத்து கொடுத்துட்டு அப்படியே கொடுத்தேன். வீட்டுக்கு வருமா, வீட்டுக்கு வந்தால் போஸ்ட் மேன், அந்த ஒரு பொம்பளை பிள்ளை போஸ்ட் மேன் எங்களுக்கு லேடிஸ் திருப்பாலைக்கு எனக்கு, அவங்க வந்து எனக்கு ஃபோன் அடிப்பாங்க. எங்கே வச்சேனே தெரியலப்பா, ஐயோ வல்லாரக்கீரை வாங்கி சாப்பிடணும், கொஞ்சம் மூளை இதாகுது, அதனால சரி பண்ணிட்டேன். வீட்டுக்கு வந்துடும். தீபாவளி கழிச்சு வந்தாலும் சரி, தீபாவளிக்குள்ளே வந்தாலும் சரி, எப்படினாலும் எங்கள் போஸ்ட் மேன் எனக்கு ஃபோன் அடித்து கொடுத்துருவாங்க. ஏன்னா சரியான அட்ரஸ் எங்கள் அட்ரஸ்ஸு. அது மாதிரி கோரிப்பாளையம் அட்ரஸுமே சரியான அட்ரஸ் தான், சரிங்களா? நாங்கள் எதுவுமே டூப்ளிகேட்லாம் கிடையாது. நாங்கள் எந்த ஒரு டூப்ளிகேட்டான வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம். எல்லாருக்கூடயும் அன்பாக பழகுவோம், அன்பாக இருப்போம். அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே பிரணவுக்குள்ளே போனேன். பிரணவ் அதுக்கு எதுக்கு இருக்குது, அங்கே போய் நல்லா ஒரு காஃபியும் டீயும் குடிச்சேப்பா. பாருங்க, நீங்களும் டீ காஃபி குடிங்க, பார்க்குறீங்களா? வடை சாப்பிடலாம், காஃபி யாருக்கெல்லாம் வேணும் ஆ சொல்லுங்க. சாம்பார் வச்சு ஊற்றுவோம். தனிமைதான் தனிமைதான் இனிமை. என்ன பண்ணுறது சொல்லுங்க. நானே நானே தான். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க வடை சாப்பிடலாம். என்ன செய்ய, அனாதை ஒத்தையில தான் தெரியும். காப்பி உளுந்த வடை. ம் மழை வருதுப்பா, மழை சரியான மழை வருது. என்ன செய்ய, நம்மளை பாடுபட தானே நம்ம. ஒரு வடையும் காப்பியும் ஐம்பது ரூபா. மிளகு மிளகு நான் சாப்பிட மாட்டேன். நான் சொன்னேன்ல வெளியே போகிறேன்னு, வெளியே வந்தேன்ப்பா. கடவுள் தான் நம்மளெல்லாம் காப்பாற்றணும். மழையும் தண்ணியுமா வருது. சாப்பிடுங்க. ஐயர் பங்களா பிரணவ், ஐயர் பங்களாவில் பிரணவ். ஒரு உளுந்த வடை, காஃபி, உப்பு கரையலை, உப்பு கரையலை. ஏசி போட்ட ஹோட்டலு ஐம்பது ரூபாய்க்கு ஏசி கிடைக்குமா நமக்கு? ஏதாவது ஒரு கடையை பார்த்து ஒதுங்க வேணும். நம்ம லிமிட்டு அவ்வளோதான், ஒரு வடை ஒரு காஃபி, சரிங்களா?
மூணு மிளகு. நான் மெல்ல மாட்டேன், கீழே தான் போடுவேன். தண்ணி சரிங்களா?